TCCCPR விதிமுறைகளில் TRAI இன் புதுப்பிப்புகள் நிதி நிறுவனங்கள் சேவை மற்றும் பரிவர்த்தனை அழைப்புகளுக்கு 160 எண் தொடரை பயன்படுத்துவதை கட்டாயமாக்க முன்மொழிந்தன. இதன் மூலம் அவர்கள் கோரப்படாத வாடிக்கையாளர் தொடர்பை கட்டுப்படுத்துவதையும் மோசடியிலிருந்து பயனர்களை பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளனர். இந்த புதுப்பிப்புக்கு முன்பு வணிகங்கள் அழைப்புகளைச் செய்ய 140 இல் இருந்து தொடங்கும் எண்களை பயன்படுத்த வேண்டும் என்று TRAI பரிந்துரைத்தது. ஆனால் டெலிமார்க்கெட்டிங், பரிவர்த்தனை மற்றும் சேவை தொடர்பான அழைப்புகளுக்கு இடையில் எந்த வேறுபாடும் இல்லை. இதன் காரணமாக தற்போது இந்த புதிய திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் வாடிக்கையாளர் தகவல் தொடர்புகளை முழுமையாக நிர்வகிக்க முடியும். இந்த புதுப்பிப்புகள் உங்கள் வாடிக்கையாளர்களுடன் நீங்கள் எவ்வாறு தொடர்பு கொள்கிறீர்கள் என்பதில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். 160 எண் தொடர் என்பது ஒரு சிறப்பு 10 இலக்க தொலைபேசி எண் வரம்பாகும். பரிவர்த்தனை மற்றும் சேவை தொடர்பான அழைப்பை மேற்கொள்ள ஒழுங்குபடுத்தப்பட்ட நிறுவனங்களுக்கு மட்டுமே இது பிரத்தியேகமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. எவரும் பெறக்கூடிய வழக்கமான வணிக எண்களைப் போலன்றி இந்த எண்கள் கண்டிப்பாக கட்டுப்படுத்தப்பட்டு குறிப்பிட்ட ஒழுங்குமுறை அளவுகோல்களை பூர்த்தி செய்யும் சரிபார்க்கப்பட்ட நிறுவனங்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்படுகின்றன.